பொதுவாக தலைவர் அவர்கள் என்னை அழைத்து என்ன சொன்னாலும் நான் எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போயிடுவேன். என்னை அழைத்து நவம்பர் 14ஆம் தேதி நீ ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லணும், டெல்லி வரைக்கும் போகணும், காலைல போயிட்டு முடிந்தால் நைட்டே வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் முடியாது. ஏன்னா அது காரணம் தெரியாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இவன் இப்படி சொல்ல மாட்டானே, எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டானா, நிறைய தொலைக்காட்சி பார்க்குறானா, வேற யாராவது ஃபாலோ பண்ணுறானா அப்படின்னு. இல்லை, நான் யாரையும் நீங்க கைத்தட்டி என்ன மாட்டி விட்டுறாதீங்க. பார்த்தாரு, முடியாது அப்படின்னேன். என்ன முடியாது, என்ன வேற ஏதாவது நிகழ்ச்சி ஏதாவது கொடுத்துருக்கியா? ஆமாம் கொடுத்துருக்குறேன். டெல்லி போகணுன்னு சொல்கிறேன், அதை விட என்ன முக்கியமான நிகழ்ச்சி? நான் காரைக்குடி போகணுன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன புரியாமல் பேசுகிறீங்க? காரைக்குடி போறியா, எதுக்கு அப்படின்னாங்க. என்ன சொல்கிறீங்க? என்ன சுபவீ என்ன வந்து தேதி வாங்கியிருக்காங்க. ஆமாம்மா மன்னிச்சு நீ போயிட்டு வந்துரு, நான் டெல்லிக்கு வேற யாராவது அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் அதை குறிப்பிட்றேன்னா, இந்த நிகழ்ச்சி அவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. எந்த பணியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக நான் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன்.